உண்மையிலே சொல்கிறேன் அவருடைய ஒவ்வொரு படத்தையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா உண்மை ஒரு படம் எப்படி எடுக்கணும்னா நீங்கள் வந்து பாக்கியராசர் படத்தை பார்த்துடலாம் பார்த்தா ஆக இப்படி வசனம் எழுதணுமா இப்படி தான் அந்த காட்சிகளை அமைக்கணுமா அப்படின்னு அதை அந்த தலைவர் அது வந்து நம் எனக்கு பைத்தியம் அதனால நான் உளர்றேன் ஏன்னா அவை பராட்டியார் பாடலாம் நல்லா பாடக்கூடியவர் நானே மேடையில் உளர்றதுல கை காலெல்லாம் ஆறுதி இருக்கு ஆக இப்படிப்பட்ட ஒரு இடத்துல இன்னைக்கு உட்கார வச்ச இந்த தயாரிப்பாளர் இந்த இயக்குனர் அவர்களுக்கு ரொம்ப நன்றி ஒரு கதை என்பது அதை அந்த அம்மா என்ன சொல்ல வந்ததுங்கிறத பாடல விட்டுருக்க கருத்து என்னன்னா இருங்கதலி தண்டு கூட அது வலிக்கிட்டு போயிரும் இந்த உலகத்துல காரெருமை மேய்க்கின்ற காலைக்கு நான் தோற்றேன் எப்படி காரெருமை மேய்க்கின்ற காலைக்கு நான் தோற்றுட்டேன் அந்த கா காலமாடு மேய்க்கிறவன்ட்ட நான் தோற்ற ஈரிரவும் துஞ்சாது என் கண் இதான் பாட்டு அப்போ இந்த பாட்டிலே சொல்லிட்டாங்க ஆனால் நம்மால என்ன சொல்கிறான் முருக தான் வந்து நின்னாரு பெருமானா வந்த அந்த அம்மாவே பாட்டில் எழுதிட்டு ஒரு மாடு மேய்க்கிற சிறுவன்ட்ட நான் தோத்து போயிட்டேன் ஆக இதை ஒத்துக்கொள்ற மனம் இன்னும் வரவில்லை அந்த மனம் எப்பொழுது நம்மிடம் வருகிறதோ அப்பொழுது இந்த ஜாதிங்கிற அடையாளமே இல்லாமல் போய்டும் இப்போ எங்கள் அண்ணேன்னு சொன்னேன் நான் வேற ஜாதி தான் அண்ணன் வேற ஜாதி தான் அதுக்காக நாங்கள் வந்து அன்னை இல்லைன்னு கூப்பிட்டதுக்கு இன்மை நீ என் தங்கச்சி இல்லைன்னு அண்ணன் சொல்ல முடியுமா சொல்ல முடியாது ஜாதியே என்று நாம் விட்டொழிக்கிறோமோ அன்னைக்கு நம்ம மனிதர்களாக இருப்போம் அதுதான் ஆரறிவுன்னு ஒரு படம் எடுத்து நீங்க காட்ட போறாங்க நீங்க எத்தனை கொலைகள் பண்ணாலும் எத்தனை வன்மம் பண்ணாலும் காதல் என்பது சாகாது அது இருந்துகிட்டே இருக்கும் அதுவும் என்ன மாதிரி ஒரு பொம்பளைப்ல இருக்கிற வரைக்கும் காதல் சாகாது சாகவே சாகாது ஒரு உயிர் மேல இன்னொரு உயிருக்கு அன்பு வரும் பொழுது அதை தடுக்கக்கூடிய உரிமை யாருக்கு இருக்கிறது யாருக்குமே கிடையாது எனக்கா ஒருத்தர் மேல அன்பு வந்தா அது தப்புன்னு நீ சொன்னா நீ தான் தப்பு கேட்டலாம் அப்படி தான் சொல்லுவேன் ஆக இது ஒரு பெரிய விஷயமே இல்லை இதற்காக ஒரு உயிரை எடுப்பதுங்கிறது எனக்கு வந்து ஏ முடியாத ஒரு வழியாக இருக்கிறது இந்த வழிக்காக அந்தாலத்திலந்துட்டு அதுக்கு அதுக்குத்தான் மறுபடி மறுபடி அந்த படங்களை போட்டு காட்டுறாங்க நீங்க இந்த படத்தை பார்த்தாவது மாறுங்கள் என்று ஆனா இப்போ எவ்வளவோ மாறிடுச்சு இந்த சமுதாயம் அதை நான் ஒத்துக்கிறேன் இன்னைக்கு யாருமே ஜாதி அவ்வளவோ பாக்குறது இல்ல அது உண்மைதன அது உண்மைதன எல்லாரும் இவன் என்ன பெரிய சொற்பொழிவு நடத்தலாம்னு பார்க்காதீன்னு ஏதோ என் மனசுல பட்டதுல பேசணும்னு வந்து பேசிட்டு போறேன் அவையெல்லாம் கை தட்டிட்டுதாவே அமைதி ஆயிட்டான் கையை தட்டுறவே தட்டிக்கிட்டே இல்லை ஒன்னே ஒன்னு சொல்றேன் அதாவது அதான் யார் எதை பேசுகிறவா இப்போ இதே இது ஐயா பேசுகிறாங்கலாம் எல்லாரும் ஆச்சரியமாக பேசுறப்பாங்க இது திமாக இல்ல இல்லை திமாக திமாக மாதிரியே பேசல அவளை வெறும் பிடிக்கிறான் ஒன்றும் இல்லை இப்போ தான் நானும் பேசுறதுக்கு பயிற்சி எடுத்துகிட்டு வரேன் வீட்டில் வந்து இதை நூறு தடவை நான் பேசிட்டு வந்துருப்பேன் இந்த தடவை மறந்துச்சே அதனால நீங்கள் ஒன்றும் எடுத்துக்காதீங்க ஆனால் இந்த மேடைகளில் இன்னைக்கு எங்கள் ஊர் பசங்க நிறைய பேர் இருக்காங்க அதனால தான் இந்த கைத்தட்டுதலும் விசிலும் வந்துக்கிட்டே இருக்கு உண்மையிலே தம்பி ஆமாம் எனக்கு தெரியும்டா எனக்கு தெரியும் ஆனால் இங்கே உள்ளவங்க யாருமே கைத்தட்ட மாட்டாங்கய்யா நாங்களே சிரிச்சுக்கிறாங்களோ நாங்களே ரசிச்சுக்கிறோம் ஆனால் இன்னைக்கு எங்களுடைய பேச்சு எவ்வளோ ரசனையாக இருக்குன்னு உங்கள் கைத்தட்டுதல் மூலமாக தெரிகிறது தம்பி நீ ஒரு பெரிய ஹீரோவாக வரணும்னு அக்கா வாழ்த்துறேன் அப்புறம் மக்கள் கையில் இருக்குது இதை கொண்டு போகிற என்னுடைய அண்ணன்மார்கள் தம்பிமார்கள் இங்கே இருக்காங்க கேமராவை வச்சுக்கிட்டு அவங்க கையில் இருக்கு இந்த திரைப்படத்தை பற்றி நல்லதாக எழுதுங்க வெற்றி பெற மாதிரி எழுதுங்க என்று கூறி எனக்கு எந்த தலைவரும் எந்த ஜாதியும் முக்கியம் இல்ல தீபாக்க இந்த ஜாதிரி எவனும் எழுதாத எனக்கு எல்லாரும் ஒன்று தான் என்று கூறி வாய்ப்பிற்கு நன்றி நல்கி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் மேடி முன்னால் அமைந்திருக்கும் அனைத்து மரியாதைக்குரியவர்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன் எப்போ பிறந்தோம் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும் ஆனால் எதுக்கு போகிறதோங்கிறது தான் நிறைய பேர் யோசிக்கிறது இல்லை ஆனால் இந்த மேடையில் எதுக்கு பிறந்தோம் அப்படின்னு சொல்லி கரெக்டாக தெரிஞ்சவர் அவரை முன்னிலை வச்சுருக்காங்க நம்ம தொல் திருமாசன் அவர்கள் நம்ம வாழ்க்கை நமக்காக மட்டும் இல்லை அடுத்தவங்களுக்காக வாழ்கிறதா தான் உண்மையான வாழ்க்கை அப்படின்னு சொல்லி ஸோ அவர் இருக்கார் அதே மாதிரி நான் நிறைய மீட்டிங்கில் போனால் கூட காமராஜர் அவர்களை பார்த்ததில்லை பேசுறதுக்கான வாய்ப்பு இல்லை அதுக்கு வயசும் அதுக்கான டைம் எல்லாம் இல்லாத ஆனால் அவரை படித்து நிறைய படிச்சிருக்கிறேன் அதான் நிறையா உதாரணம் காமிச்சு அவருடைய லைஃப் சமாச்சாரத்தை நிறையா சொல்லிகிட்டு இருப்பேன் ஸோ அவங்க பேட்டி வந்துருக்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்கு அடுத்தபடியாக தீபா அவர்கள் அவங்க காதலை பற்றி அவங்க பேசுகிறாங்க பாரு எவ்வளோ தூரம் அது ஒரு உயிர் அது இதுன்னு சொல்லி என்னென்னவோ ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டு பேசினாங்க என் படங்களில் வந்து நிறையா அவங்க பார்த்து உதாரணப்படலாம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க எல்லோரும் நல்லா சிறப்பாக பேசுனாங்க எப்பவுமே எதா மீட்டிங்கில் வந்து பத்திரிகையாளர்கள் வந்து எப்பவும் தலைப்பு செய்தியே எதா கிடைக்குமா அப்படின்னு சொல்லி என்ன சாதாரணமாக எல்லாம் பேசியிருக்காங்களே ஏதாவது சுட சுட போடுறதுக்கு ஏதாவது கிடைக்குமா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருப்பாங்க அதுக்கு ஜோ வந்து ஒரு லீடு எடுத்து கொடுத்துட்டாரு அது அவருக்கு யார் எப்படி தகவல் சொன்னாங்கன்னு தெரியல தலைவர் புரட்சி தலைவர் இறந்த உடனே அடுத்தது என்ன அப்படிங்கிறதுல வந்து அவர் தகவல் வந்து அது கரெக்டான தகவல் அல்ல அதை பற்றி பேச்சு வந்தது எங்கிட்ட வந்தது புரட்சி தலைவர் இப்படி எதாயிட்டார் அப்படின்னு சொன்ன உடனே ஒரே வாரத்துக்குள்ள வந்து நம்ம இப்போவும் பாலிடிக்ஸில் அங்கே இருக்கிறாங்க முதல்ல நம்ம சேலம் ராமலிங்கம் அவர்களும் ஏவா வேல் அவர்கள் தான் ஃபஸ்ட்டு வந்தாங்க வந்து நீங்கள் தான் லீட் எடுத்து எப்படியாவது கொண்டு வரணும்னு என்ன கொண்டு வரணும் இல்லை அண்ணனை கொண்டு வரணும்னு என்ன சொல்கிறீங்க என்ன அண்ணா என்ன நீங்கள் கலைஞர் வந்து தலைவர் சொல்லி கலைஞர் வந்தாரணுமா நீங்கள் லீடு எடுத்து ஆரம்பியவர்கள் வந்து வரணும் அப்படின்னு நீங்கள் அதுக்கு அதுக்கு தான் நாங்கள் வந்தோம் அப்படின்னாங்க நான் சொன்னேன் இறந்து ஒரு வாரம் கூட ஆகலை இப்போவே நீங்கள் வந்து ஒரு ஒரு கோஷ்டின்னு சொல்லி இப்படி ஆரம்பித்தோன்னு சொன்னால் பப்ளிக்கில் மக்கள் பொதுமக்கள் கிட்டே நகைச்சுவை அதாவது காமெடிக்கான ஒரு சமாச்சாரம் ஆகி போகும் அதனால் இப்போ அதை பற்றி யோசிக்கிறமா கொஞ்சம் டைம் கொடுங்க நான் சொல்கிறேன் அப்படின்ன இவருக்கு போன உடனே பின்னாலேயே அப்போது கல்வி அமைச்சராக இருந்த ஒரு அரங்கநாயகன் சார் அவர் வந்தார் நீங்கள் தான் கொஞ்சம் லீடு எடுத்து அடுத்த சிஎம்க்கு நீங்கள் தான் லீடு எடுத்து பேசணும் அப்படின்னாரு நான் என்ன பேசுறது என்ன இல்லை இல்லை அம்மா அவங்க அவங்க சார்பாக நான் வந்திருக்கேன் அம்மா அவங்க வரணும் அது நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் முதல்ல நீங்கள் பேச ஆரம்பித்தா கரெக்டாக இருக்கும் அப்படின்னு அவங்களுக்கும் அதே பதில் சொன்னேன் ஒரு வாரம் கூட ஆகலை உடனே இந்த பிரச்சனை ஆரம்பித்தா வெளியே பப்ளிக் எல்லாம் ஒரு மாதிரியாக கட்சியை பற்றி தப்பாக பேச ஆரம்பிச்சிருவாங்க இல்லை இல்லை ஒரு நெருக்கத்தில் இருக்கிறோம் உடனடியாக முடிவு பண்ண வேண்டியது இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறமா வந்து சாயங்காலம் ஒரு இம்மிடியாக ஏதாவது ஒன்று முடிவு பண்ணணும் அப்படின்னு சொல்லி மறுபடி ரெண்டு பக்கம் ஆரம்பி சைடுக்காக இவர் வேலும் ராமணிங்கவும் கேட்டாங்க அதே மாதிரி மீண்டும் மரம் நாங்கள் அவர்கள் வந்து ஜெயலலிதா அம்மாவுக்காக நீங்கள் அப்போ நான் அவரே ஒரு வார்த்தை சொன்னேன் இது வந்து ரெண்டு கோஷுக்கிறது எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும் இப்போ அதுக்கான நேரம் இல்லை அதில் என்னையும் கொண்டு உள்ளே சேர்த்தி என்னையும் ஒரு கோஷி ஒருத்தனா சேர்த்திடாதீங்க ஒன்று பண்ணுங்க உடனடியாக ஒரு ஆளை வைக்கணும் அப்படின்னு சொன்னோம்னா அவங்க ஜானகம் எம்ஜிஆர் மிஸ்ஸஸ் இருக்காங்க இப்போ அவங்களுக்கு கொஞ்ச நாளைக்கு உட்கார வைங்க அவங்களை உட்கார வைக்கிறேன்னா யாருமே ஒன்றும் சொல்ல மாட்டாங்க ரெண்டு பேருமே எதுவுமே பேச மாட்டாங்க அர்ஜென்ட்டு அப்படின்னு சொன்னோம்னா அவங்களை உட்கார வச்சுட்டு அதுக்கப்புறம் பொதுக்குழு கூட்டுங்க பொதுக்குழை கூப்பிட்டு ஜெயலலிதா வேணுமா அல்லது ஆரம்பி அவர்கள் வேணுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஓட்டெடுப்பு நடத்துங்க ஆரம்பின்னு சொன்னோம்னா அவங்க ஒத்துக்கிட்டு போகட்டும் ஜெயலலிதா அம்மான்னு சொன்னோம்னா இவர் ஒத்துக்கிட்டு போகட்டும் இதுதான் கட்சிக்கு மரியாதையாக இருக்கும் தயவு செய்து அதை செய்யுங்க மறுபடியும் கோஷ்டி செண்டா அது இதுன்னு பண்ணிடாதீங்க அப்படின்னு சொல்லி ஜானகி அம்மா பேர் வந்து சொன்னோம்னா மரியாதையாக இருக்கும் அப்படின்னு சொல்லி இதுதான் நான் சொன்னது இதுதான் நடந்தது அவர் என்ன அவருக்கு யாரோ தப்பாக சொல்லிட்டாங்க நீங்கள் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நம்ம அந்த ஐடியாவில் எல்லாம் அப்படி இல்லை அதுக்கப்புறம் அப்படியே கொஞ்ச நாள் வந்து அவங்க இருந்தாங்க அதுக்கப்புறம் எது எதுவும் ஆயிடுச்சு அது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச சமாச்சாரம் என்னன்னா இப்போ தேர்தல் வர நேரத்தில் இவர் வேற எதுவும் ஒன்று சொல்லி என்ன அப்படியெல்லாம் பேசுனாங்களா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நாளைக்கு பத்திரிக்கையாரங்க போகிற மறுபடியும் வந்துடுவாங்க நேர வீட்டுக்கு என்ன நேற்று இப்படி சொன்னாங்களே என்னாச்சு அப்படின்ட்டு அதனால் அதை தெளிவுபடுத்தணும் இருக்காது தான் நான் அதை சொல்கிறேன் ஒரு ஒரு கூட்டம் நடந்து ஒருத்தர் சொற்பொழிவு பண்ணிகிட்டு இருந்தார் கதா கலிச்சவம் மாதிரி சொற்பொழிவு எல்லாம் பண்ணுவாங்க இல்லையா அதில் வந்து ஒரு நட்பை பற்றி ஒரு உதாரணம் சொன்னார் ஒருத்தர் அந்த கதா கலிச்சவம் பண்ணவர் என்னென்னா ஒரு இலையும் ஒரு மன்னாங்கட்டியும் அப்படி ஒரு நட்பாக இருந்தது ஒன்றுக்கு ஒன்று திடீர்னு ஏதாவது பெரிய காற்றுடிச்சா இலை பறந்து போகாமல் மண்ணாங்கட்டி அது மேலே இலை மேலே உட்காந்து அதை காப்பாற்றிடும் திடீர்னு பெரிய மழை வந்துடுச்சு அப்படின்னா மண்ணாங்கட்டி கரைஞ்சி போகாமல் இருக்கிறதுக்கு இலை வந்து மண்ணாங்கட்டி மேலே உட்காந்து அதை காப்பாற்றிடும் அளவுக்கு ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருந்தாங்க அப்படின்னாங்க ஒரு ஆறு வயசுல ஏழு வயசுலேயே ஒரு பையன் வந்துருச்சான் ஏழு எட்டு வயசு தான் இருக்கு அந்த பையன் எங்கள் காற்று மழையும் சேர்ந்து அடித்தான் அப்படின்னா இவர் முழிக்கிறார் காத்தடிச்சா மண்ணாங்கட்டி மேலே உட்காந்து அதை சரி பண்ணிடும் மழை பேஞ்சா இலை மேலே உட்காந்து கா அதை மண்ணாங்கட்டியை காப்பாத்திரும் காத்து மலையும் சேர்ந்தடிச்சா அப்படின்னா அவருக்கு ஸ்டக்கப் ஆகிப்போச்சு இது எதுக்கு சொல்ல வர்றேன்னா எட்டு வயசுல கூட அந்த ஆறாவது அறிவுங்கிறது சொல்ற முடியல ஆறு அறிவுன்னு அது எல்லாத்துக்கும் வேலை செய்யறது இல்லை அந்த சின்ன பையனுக்கு ஆறு வயசுலயே வந்து அவரை அழகா வேலை செஞ்சது அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இந்த ஆறு அறிவு அப்படிங்கிறதுல வந்து அதே மாதிரி இன்னொரு இதுதான் அவன் ஒரு பன்னெண்டு பதிமூணு வயசு பதினாலு வயசு பையன் அவன் வந்து ஒரு கடையில் அன்னைக்கு தான் வேலைக்கு போய் சேர்ந்தான் அது கொஞ்சம் கண்ணாடி பொருளெல்லாம் இருக்கிற மாதிரி விளைவிந்த பொருளெல்லாம் இருக்கிற மாதிரி ஒரு கடை அதில் வேலைக்கு சேர்ந்தப்போ பின்னால் பக்கம் போய் எல்லாம் தொடச்சி வீடா அப்படின்னு சொல்லி சொன்னார் அவன் எதை எடுத்து தொடச்சிக்கிட்டு இருந்தான் முன்னால் முதலாளி உட்காண்டிருந்தாரு டமான்னு ஒரு சத்தம் கடக் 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 எல்லாம் உடஞ்சி உளுந்த மாதிரி முதலாளி அப்படியே ஷாக் ஆகி டேய் அங்கே என்னத்தடா போட்டு உடச்சி தொலைச்ச அப்படின்னா அப்படியே சைலண்ட்டு உன்ன தேண்டா கேட்கற எதை போட்டு உடச்சி தொலைச்ச அப்படின்னா முதலாளி என் எதிர்காலத்தையே உடச்சு தொலைச்சிட்ட முதலாளி அப்படின்னா ஏன்னா அன்னைக்கு தான் வேலைக்கு சேர்ந்துருக்கான் இது ஒழுந்து இவ்வளோ காஸ்ட்லியான பொருள் போயிடுச்சுன்னா நம்ம லைஃப் எவ்வளோதான் நீ இங்கே வேலைக்கு வைக்க போகிறாரு உடனே அனுப்ப போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அவன் எந்த பொம்மை உடஞ்சுன்னு சொல்லி எதிர்காலத்தை உடைச்சி தொலைச்சிட்டேன் அப்படின்னு ரொம்ப ஃபீலிங்காக சொன்னான் அப்படியே வந்து பார்த்தாரு அந்த வார்த்தைக்காக அவனை கட்டி அணைச்சிக்கிட்டு இல்லைடா கை தவறுதல் எல்லாத்துக்கும் நடக்கிறது தான் ஏன்னா நீ இனிமே பொறுப்பாக வேலை பார்ப்ப நீ பாரு தொடைச்சி வச்சுட்டு பாரு அப்படின்னு பார்த்துட்டு ஸோ ஆறு அறிவு அப்படிங்கிறத எல்லாரும் எல்லா நேரத்துலையும் பயன்படுத்துகிறோமா அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா நிறைய பேர் பயன்படுத்துகிறது இல்லை ஆனால் இந்த படத்துக்கு வந்து டைட்டில் வந்து ஆறு அறிவுன்னு வச்சுருக்காங்க அவர் என்ன ஐடியாவில் விஜயன் அவர்கள் என்ன ஐடியாவில் விஜய் டைரக்டர் வந்து வச்சுருக்காரு எனக்கு தெரியல ஆனால் படம் பார்க்கும்போது அதில் மெயினாக தான் இந்த கான்செப்ட் என்னங்கிறது தெரியுது ஆணவ கொலை அப்படிங்கிற அதாவது முகத்தில் காரி துப்பினவனை வந்து புத்தர் மன்னிச்சு விட்டாரு அதே நேரத்தில் வந்து துரோகம் வந்து நபியல் நாயகம் பரவாயில்லப்பா அப்படின்னு சொல்லி அரவணைச்சுக்கிட்டாரு கன்னத்தில் அரைஞ்சவனை வந்து அவனுக்கு இன்னொரு கண்ணத்தை காமிக்கணும் ஏசுநாதர் கன்னத்தை காமிச்சாரு மெஜாரிட்டி இந்த மூணையும் கும்பிடனும் தான் இருக்கான் ஆனா இந்த மூணையும் கும்பிடனும் வெட்டு தான் எதுவுமே நடக்குன்னு அதுதான் கலவரம் மறந்துட்டு இருந்துட்டு எதுக்கு இந்த மூணையும் கும்பிடணும் அந்த மூணு பேரும் என்ன சொன்னாங்க மனித நேயம் என்ன அகிம்சை என்ன அன்பால் தான் எதுவுமே ஜெயிக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க நீ எல்லாமே அதை கும்பிட்ற ஆனால் வந்து அது பிரகாரம் நடந்துக்கிறியான்னு சொன்னா அது நடக்க மாட்டேங்கிறோம் ஸோ அதனால திரும்ப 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 டாக்டர் அம்பேத்கர் மாரி யாராவது பிறந்து இதை சொல்லிக்கிட்டே இருக்கணும் அடுத்தடுத்து காமராஜர் இருந்தார் அவர் சொல்லிக்கிட்டு இருந்தார் அம்பேத்கர் படம் இருந்தார் சொல்லிக்கிட்டு இருந்தார் எல்லோரும் நேயத்தோடு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ அதனால் இது வந்து இந்த படமும் வந்து மீண்டும் அதை வலு வலியுறுத்தும் நோக்கத்தில் தான் வந்து இது நினைக்கிறேன் என்னுடைய நண்பர் அவர் கொடுங்குல ராஜேந்திரன் அவர் மூலமாக தான் அவர் வந்து நம்ம அம்பேத்கர் ஹீரோவை நடிச்சிருக்காரு அவங்க அப்பாவுக்கு நல்ல பழக்கம் வேறு யாரும் எனக்கு தெரியாது ஆனால் வந்து நீங்கள் எனக்காக நீங்கள் போயிட்டு வரணும் அப்படின்னாரு சரி நான் கண்டிப்பாக போகிறேன் அப்படின்னா இந்த நேரத்தில் ஐம்பதுக்கர் உனக்கு வந்து ஒரு சின்ன யோசனை என்னென்ன நீ பேசும்போது நான் கவனிச்சு என்ன பேசுறேன்னு அவர் உனக்கு பேர் வச்சதுக்கு தகுந்த மாதிரி நீ பேசணும் அது பழகணும் ட்ரெயின் ஆகணும் அது ரொம்ப முக்கியம் ஏன்னா உனக்கு யாரோட பேர் வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது நீ கரெக்டான காலேஜில் படிச்சிருக்க நல்லாவும் படிச்சிருக்கிற ஸோ இது அந்த மேடைங்கும்போது ஒரு சின்ன பயம் ஒரு சின்ன ஒரு சங்கோச்சம் அதெல்லாம் ஆரம்பத்தில் இருக்கும் ஆனால் என் பேர் அம்பேத்கர் தொல் திருமாவளர்கள் வந்து வச்சுருக்காரு அந்த அம்பேத்கர் அளவுக்கு நம்ம வந்து நம்மளுடைய வார்த்தைகள் எல்லாத்துலேயுமே வந்து சுதி சுத்தமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அது முயற்சி பண்ணோம் ஏன்னா ஹீரோ நடிக்கிறவனுக்கு வந்து மீது எல்லாமே இப்போ சிலம்பத்துக்கு பாரு அவங்க தலைவர் வந்திருக்காரு உங்களுக்கு இன்னொருத்தர் சொல்லிக் கொடுத்தவர் வந்து எனக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணியே அவர் வந்திருக்காரு தூத்துக்குடியிலேருந்து எல்லாமே வந்திருக்காங்க இதெல்லாமே வந்து ஃபைட்டு பா இதில் டான்ஸ் இதெல்லாம் இந்த பேச்சுங்கிறத வந்து நீ வந்து ட்ரெயின் ஆகிக்கணும் அதுக்கு நிறையா படிக்கணும் எனக்கு தெரிஞ்ச ஒன்றும் இல்லை அவர் ஸ்பீச்சை கேட்டார் நீ திருமாவளவன் பேசும்போதெல்லாம் கேட்டார் அவர் எத்தனை புஸ்தகங்களை படிக்கிறாரு என்னென்ன புஸ்தகங்கள் போனோமா என்னென்ன யார் பேசுனா அதுக்கு என்ன பதில் சொல்கிறாரு அப்படிங்கிறதெல்லாம் அவர் படிச்சுக்கிட்டு இருந்தால் அதே ஒரு ட்ரைனிங் தான் ஸோ அதனால் அடுத்தது வந்து அதுக்கு நீ ட்ரைனிங் ஆகிக்கணும் அப்படின்னு சொல்லி நான் கேட்டுக்கிறேன் மற்றபடி நான் எப்பவும் கடைசியில் பேசுவேன் கொஞ்சம் லேட்டாக பேசுவேன் ஆனால் இன்றைக்கி அவர் பாருங்க மத்தியான சாப்பாடு இன்னைக்கு நாலு மணிக்கு தான் சாப்பிட்ருக்காரு ஏன்னா காலையிலேருந்து கண்டியூஸாக கூட்டம் கூட்டம் கூட்டம்னு போயிட்டு நான் சொன்னேன் எதோ சாப்பிட்ற அளவுக்கு கிட்டாங்களே அதுக்காக நேரம் கிடைச்சிது அது வரையும் சந்தோஷங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன் ஸோ இப்போ அடுத்ததும் இப்போ அடுத்தது வேற மீட்டிங்க்காக அவர் போக வேண்டியிருக்குது இதை முடிச்சுட்டு அதனால என்னுடைய இந்த படத்தில் கலைஞர்கள் எல்லாத்துக்குமே என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன் அவர் சேலஞ்சு பண்ணி விஜயன் வந்து சொல்லியிருக்காரு படத்தில் நான் அந்தளவு செஞ்சுக்கிறேன் அந்த தன்னம்பிக்கையை நான் பாராட்டுறேன் மீண்டும் மீண்டும் நான் சொன்ன மாதிரி இந்த மனித நேயம் அதுக்கு மேலே வேறு எதுவுமே கிடையாது அதைத்தான் வந்து நானும் நீயும் ஒன்று அப்படின்னு சொல்லிவிட்டு அதைத்தான் வந்து எல்லோரும் நினைக்கணும் ஒழிய வேறமாக நினைக்கூடாது இங்கே மாயவனார் அவருடைய அது கவிஞர் அவர் கூட வந்தார் நான் கூட கிழக்க போன்றையில் ஒரு சின்ன சுச்சுவேஷன் சாங்கு அது வந்து யோ நீ திடீர்னு ஒரு பாட்டுன்னு இங்கேயா யாரையா போய் வருது சொல்கிறது அப்படி இப்படின்னு சொல்லி டைரக்டர் சொன்னார் அந்த இடத்துல பாட்டு வச்சா நல்லா இருக்குன்னு நான் தான் சொன்னேன் கதிர இருக்கும்போது திருடிட்டு போகிறாங்க இவன் பாட்டில் ரொம்ப ஆர்வமாக இருக்கிறான் அதனால இவன் பாட்டு இருக்கான் அவனை ஊசிவிட் பண்ணி பாட்டு பாடிட்டு இருக்கான் அந்த கேப்பில் அறுத்துட்டு போகிறாங்க அப்படின்னு அதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி என்னடா பாட்டு எழுதுனேன் அப்போ நான் இல்லைன்னு நானே எழுதி கொடுவேன் நீயும் நானும் ஒன்று என்ற நிலைமை வேணுங்க அந்த நேரங்காலம் சேரும் வரையில் காவல் வீணுங்க நம்ம காவல் வீணுங்கன்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணி நான் எழுதுனேன் அந்த மாதிரி மனிதர்கள் வந்து எப்பவுமே அதில் ஏற்றத்தாள் என்ன நான் நீயும் ஒன்று நம்மள சகோதரன் அப்போ தானே அந்த ஆறறிவு அப்படிங்கிறதுக்கு அதில் தான் உண்மையான அர்த்தமே இருக்குது அதனால் இந்த படத்தை கருத்தோடு எடுத்துருப்பாருன்னு நினைக்கிறேன் அவருக்கும் இந்த டீமுக்கும் என்னுடைய பாராட்டுகளை தெரிவிச்சுக்கிறேன் மீண்டும் உங்கள் எல்லாத்துக்கும் இதை வந்து இவ்வளோ தூரம் வாழ்த்து தெரிவிச்சிருந்தேன் உங்களுக்கு மீண்டும் என்னுடைய மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறேன் நன்றி வணக்கம்